அப்ப மரணம்னா என்னன்னு கேட்டால் அவங்கள்ட்ட பதில் கிடையாது. அது செத்து போறது போ, அவ்வளவுதான் அப்படின்னு தான் இருக்கும். அது சரியான பதில் இல்லை. பக்கத்து வீட்டில் ஒருத்தன் இறந்துட்டான், அதுக்கு பக்கத்து வீட்டில் ஒருத்தன் இறந்துட்டான், அடுத்து நம்ம வீட்டிலேயே ஒருத்தன் இறந்துட்டான். இப்போ அந்த பிள்ளை கேட்குது, நாளைக்கு நீ நானும் இறந்துருவேன், நானு நானும் இறந்துருவேன், அப்புறம் ஏன் என்னை பெத்தேன்னு கேட்கு. என்ன நடக்குது இங்க? இப்படி இறந்து போறதுக்கா நாம பிறந்தோம்? அப்ப பிறந்ததனுடைய ரகசியம் என்ன? அதனுடைய சூட்சமம் என்ன? இல்லாம இருக்காது இந்த உலகத்துல, இல்லையா? இதுதான் சயின்ஸா அவன் ஆராய்ச்சி பண்ணான். எப்படி இந்த கிரகம் அல்லாத வேற்று கிரகத்தில் என்ன நடக்குதுன்னு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சான், இல்லையா? நமக்கு ரெண்டே உலகம் தான். ஒண்ணு கண்ணால் காண்பது, இன்னொன்னு நாம் கண்ணால் பார்க்க முடியாது. விசிபிள், இன்விசிபிள். நம்மளால பார்க்க முடியும். நீங்க என்னைய பார்க்குறீங்க, நான் உங்களை பார்க்குறேன். இது சத்தியம், உண்மைன்னு நீங்க நம்புறீங்க.